நேற்று சாயங்காலம் போல் ஜெய்குட்டி குட்டிமாலாம் ஸ்கூல் விட்டு வந்ததுக்கப்புறம் அவங்களாம் கிளம்ப வச்சு ஓமலூர் எல்லோரும் போயிருந்தோம். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு எஸ்டி கொரியர்கிட்ட போய் நம்ம கொரியர்லாம் கொண்டு போய் போட்டுட்டு அப்படியே வந்து சந்தைக்கு போயிட்டோம். நானும் ஜெய்குட்டி சந்தைக்குள்ளே போயிட்டோம். குட்டிமாவும் அவங்க அப்பா வந்து பார்த்தீங்கன்னா பார்க்குக்கு போயிட்டாங்க. பையன் வராத பையனை வாடா வாடான்னு ரொம்ப கட்டாயப்படுத்தி கூட்டிகிட்டு போனது ஒரே தப்பாயிடுச்சுங்க. அங்கே போனோடனே ஒரு காய் கூட வாங்கலை. ஸ்டார்டிங்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்வீட் கார்ன் இருந்துச்சு. எனக்கு அதை வாங்கி கொடுத்தே ஆகணும்னு சொல்லிட்டு வேக வச்ச கார்ன் ரெண்டு, பச்சை கார்ன் வந்து ரெண்டுன்னு சொல்லிட்டு நாலும் சேர்த்து ஒரு நூற்றி இருபது ரூபா போல் வாங்கிட்டான். அப்படியே கொஞ்சம் தாங்க உள்ளே போனேன். இப்போ தக்காளி தான் எடுத்துகிட்டு இருந்தேன். அதுக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா பலகாரம் கட்டில் போட்டு வச்சு விற்றுட்டு இருந்தாங்க. உடனே அதை பார்த்தோன்னே ஜெய்குட்டிகள்லாம் சாப்பிடணும் போல் தோணிடுச்சு அட்டுக்குது. அதனால பலகாரம் அந்த மடக்கு பூரி இருக்குல்ல அதெல்லாம் சேர்த்து ஒரு நூறுரூபாய்க்கு போல் வாங்கி தாங்கம்மான்னு சொல்லியிருந்தான். சரின்ட்டு வாங்கி கொடுத்துட்டேன். அதுக்கப்புறம் போய் பார்த்தீங்கன்னா எனக்கு பிடிச்ச கீரை அந்த மணத்தக்காளி கீரை வாங்கி கொடுங்கன்னு சொன்னால் சரின்ட்டு அதை வாங்கிட்டு அப்படியே கொஞ்சம் முன்னாடி போனோம். அங்கே போய் பார்த்தா அந்த சக்கரவள்ளி கிழங்கு இருக்குது, எனக்கு அது பிடிச்சிருக்கு, எனக்கு வாங்கி கொடுங்க, எனக்கு சாப்பிடணும் போல் இருக்குன்னு சொன்னான். சரின்ட்டு அது ஒரு கிலோ வாங்கிட்டேன். ரெண்டு மூணு காய் தான் வாங்கினேன். கொஞ்சம் முன்னாடி போனால் அங்கே போய் பார்த்தீங்கன்னா அந்த ஜவு மிட்டாய் இருக்குல்ல அதை பார்த்தோம். அதை பார்த்தோன்னே எனக்கு இதை வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அடம்பிடிச்சி கேட்க ஆரம்பிச்சிட்டான். பாப்பாவுக்கு சளி பிடிச்சிட்டு இருக்குடா, பார்த்தா ஃபீல் பண்ணும் வேணான்னு சொன்னேன். இல்லைம்மா நான் சாப்பிட்டுட்டு தான் உள்ளே வருவேன்னு சொல்லிட்டு கேட்டான். சரின்ட்டு நானும் வாங்கி கொடுத்துட்டேன். அதே போல் அவனும் சாப்பிட்டுட்டான். சாப்பிட்டுட்டான்னு நம்பி பார்க்கு கூட்டிகிட்டு போனது ஒரே தப்பாக போச்சுங்க. அங்கே போனோடனே குட்டிமாக்கிட்ட காட்டிட்டான் வாயில இருந்ததை. மேடம் விடுவாங்களா, ஒரே ஆர்ப்பாட்டம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இதை இவங்க கிட்ட சொல்லக்கூடாதுன்னு முக்கியமாக சொல்லி தான் கூட்டிகிட்டு போகிறோம். கரெக்டாக அந்த குழந்தைங்க கரெக்டாக நம்ம யார்கிட்ட சொல்லக்கூடாதுன்னு சொல்லுவோமோ அவங்க கிட்ட தான் போய் சொல்லுவாங்க. மற்ற வாங்கின ஸ்நாக்ஸ் எல்லாமே ஃபேமிலிக்காக சேர்த்து தான் வாங்கியிருந்தான். ஆனால் அந்த ஜவு மிட்டாய் மட்டும் அவனுக்கு மட்டும் வாங்கியிருந்தானா, நம்மளை விட்டுட்டு அண்ணன் மட்டும் சாப்பிட்டு வந்துட்டாங்கன்னு பயங்கர கோவம் குட்டிமாவுக்கு. இந்த அண்ணனுங்களுக்கு ஏனோ தெரியல, இந்த பாப்பாங்களை மட்டும் கோவப்படுத்தி பார்க்கறதுல அவ்வளோ ஒரு சந்தோஷம். உங்கள் வீட்டில் இருக்கிற அண்ணன் தங்கச்சி எப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க.